அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன. சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி, சூரிய பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் மாதத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்குகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திலிருந்து பிற்பகுதியில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வருவது மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது அவர் லாபஸ்தானத்திற்குள் வருவதால் பணப்புழக்கம் நன்றாக அதிகரிக்கும். மனநிலையில் நினைத்த காரியங்களை நினைத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும். அரசு வேலைக்காக முயற்சி செய்கிற ரிஷபராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் துலாம் ராசிக்கும் அதிபதியாக இருக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அரசு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவை கிடைக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் விரைவாக அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது பொது வாழ்வில் இருப்பவர்கள் நல்ல தகவல்களை சந்திக்கக்கூடிய வகையில் சுக்கிரனின் அமைப்பு சிறப்பான வாய்ப்பை உருவாக்குகிறது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்ப்பதை விட லாபம் இந்த வேளையில் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள், கூடுதல் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை நிறைவாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய தருணத்தில் லாபஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் விரயத்தில் உச்சம் பெற்றும் வலம் வரப் போகிறாருங்க. விதியாகரகரான புதன் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் பல மடங்கு வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவது மட்டுமல்லாது அங்கு உச்சமும் பெறுகிறார். எனவே அவர் உச்சம் பெறும் தருணம் என்பது நன்மை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானம் என்றாலும் கூட சுப விரயங்கள் அதிகரிக்கும். வீண் விரய செலவுகள் குறைவதோடு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. வருமான வழியை கண்டு கொண்டு அதை இறுக்கமாக பிடித்து கொண்டு அதன் மூலமாக தங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஒரு சிலர் இடத்தை விற்தல், புதிய இடம் வாங்குதல் போன்ற பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறார். மனதில் இனம் புரியாத கவலை இருந்து வந்த சூழலில் அந்த கவலை விலகக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாறுதலை அற்புதமாக உச்சம் பெறக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் லாபத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது சிறப்பான வளர்ச்சியையும் சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று ஆலய தரிசனம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஜென்மராசிக்குள் நுழைய போகிறார். மங்களகாரகன் விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் வரும் நேரம் என்பது உறுதியாகவே சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய். அவர் ஜென்மராசிக்குள் வரக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான நிலைமை சீராகும். விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு புகழ்பெற்ற மனிதர்களின் சந்திப்பு விரைவாக உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். அண்ணன் தம்பிக்கிடையே இருந்த கருத்து மோதல்களும் உடன் பிறந்தவர்கள் மற்றும் உற்றார் உறவினரிடம் இருந்த கருத்து மோதல்களும் விலகும். இந்த தருணத்தில் நல்ல பல சுப நிகழ்வுகள், திருமணம், புத்திரபாகியம் போன்ற சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் இந்த தருணத்தில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. கடுமையான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிறைவாக கைகூட போகிறது. இப்போது நீங்கள் எடுத்த காரியம் அனைத்திலும் ஒவ்வொன்றாக வெற்றியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. சரியானதாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனும் விரயஸ்தானத்தில் பிற்பகுதியில் நுழைகிறார். சூரியன் விரயத்திற்குள் வருவதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. அலைச்சல் அதிகரிக்கலாம். எனவே ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுவது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அலைச்சல் சிரமங்களை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது சிறப்பான முறையில் அனைத்து வகையான பணிகளை செய்து முடித்து பொருளாதார ரீதியான உயர்வை மேம்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை சூரியன் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுத்தி கொடுப்பார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சூரியன் விரயத்திற்குள் வருவதால் எதிர்பாராத வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும். எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது பல சிரமங்களையும் நெருக்கடிகளையும் தவிர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். நன்மை தீமை கலந்த அமைப்பை தான் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வரக்கூடிய சந்திரனை ஏற்படுத்துவதால் இந்த வேளையில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் உறுதியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை சந்திரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறாருங்க. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி, ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி அற்புதமான அமைப்பில் வலம் வருவது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே முன்னேற்றமும் மிக சிறப்பானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையில நல்ல அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே சனியின் அமைப்பு உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக லாபத்தை உயர்த்துவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சிக்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்திலும் லாபஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருகிறார். கேது லாபத்தில் இருப்பது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் எதிர்மறையான சிந்தனைகளை விளக்கி லாபம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உறுதியாக கட்டுக்குள் வரும். இவை அனைத்தையும் விட குரு ஒன்பதில் வலம் வருகிறார். ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவான் ஒன்பதில் இருப்பது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசியின் மீது கிடைப்பது மிகப்பெரிய அளவில் வரப்பிரசாதமான ஒரு அமைப்பாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவின் அமைப்பால் மிக சிறப்பான அதிரடியான பல நல்ல வாய்ப்புகள் இல்லத்தில் மட்டுமல்ல உத்தியோகம் தொழில் என அனைத்து வகையான பணிகளிலும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குருவின் அமைப்பு ஒன்பதில் இருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றியும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் தடை தாமதம் அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாக கிடைக்கும்.